அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை. ஒவ்வொரு நாளும் அந்த நாளினுடைய சிறப்பு, அதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதாவது ஒரு பாசுரம் அந்த நாளினுடைய சிறப்பு, அந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொண்டாலே நமக்கு அன்று நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. அது ஒரு ஆழ்வானுடைய திருநட்சத்திரமாக இருக்கலாம், ஒரு ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது ஒரு திருத்தலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல விஷயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்வதன் மூலமாக ஆத்ம சுத்தி அடைகின்றோம். அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பலன். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். நம்ம ஆன்மீக வழியிலே அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வதற்கு அது நமக்கு உதவும் என்பதற்காகத்தான் தினந்தோறும் நாம் அந்த நாளினுடைய சிறப்பு, அந்த நாளிலே அவதரித்த ஆச்சாரியர்களை பற்றி ஏதேனும் ஒரு செய்தி, இவற்றை நாம் சொல்வதில் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில நாளைக்கு சனிக்கிழமை, ஸ்திரவாரம் என்று சொல்லக்கூடிய நாள், வைகாசி மாதத்துல சனிக்கிழமை. பூராட நட்சத்திரம் காலையில இருக்கு, அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம் வந்துருது. இந்த பூராட நட்சத்திரம் என்பது மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? மகாலட்சுமியினுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால அன்றைக்கு நம்ம என்ன பண்ணலாம், மகாலட்சுமியினுடைய ஏதேனும் ஒரு ஸ்துதியை நம்ம சொல்லலாம். மாலை உத்திராடம் வந்துருது இல்லையா? இந்த உத்திராட நட்சத்திரத்திலே நம்ம யாரை நினைக்கணும், பூராட நட்சத்திரத்திலே யாரை நினைக்கணும் அப்படின்னுட்டு நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கிறது நல்லது. காலையில நம்ம நினைக்க வேண்டியது யாரை என்று சொன்னால், என்ன நட்சத்திரத்தில? பூராட நட்சத்திரத்திலே அவதரித்த சேனை முதலியார். சேனை முதலியார் அப்படின்னா யாரு அப்படின்னு சொன்னா, அவர்தான் பகவானுக்கு சேனை தல தளபதியாக விளங்கக்கூடியவர். மேல வானின் இளவரசு என்னட்டு பகவானுக்கு பேரு. அவர் நிர்வாகத்தை எல்லாம் பார்க்க மாட்டார். ஒரு இளவரசன் நிர்வாகத்தை பார்க்க மாட்டார் இல்லையா? ஆனா அவருடைய சார்பில் இந்த நிர்வாகத்தை எல்லாம் பார்ப்பது யார் என்று சொன்னால் சேனை முதலியார். சைவத்தில் எப்படி விநாயகரை சொல்றோமோ அந்த மாதிரி நம்முடைய பூஜைகளில எல்லாம் சேனை முதலியாரை முன்னிலைப்படுத்தித்தான் நம்ம பூஜைகள், எல்லா பூஜைகள் இல்லை ஒரு ஹோமம் பண்றோம் வீட்டில், அல்லது வேறு எது செஞ்சாலும் சரி, அவரை தான் முதல்ல நினைக்கணும். கோயிலில் ஆகம விதிகளில் பார்த்தோம்னா முதல் முதல்ல அந்த உற்சவம் துவங்குவதற்கு முன்னாலேயே சேனை முதலியாரனுடைய அனுமதி பெற்றுத்தான் அந்த உற்சவத்தை துவங்க வேண்டும். அந்த உற்சவத்தினுடைய முதல் பூஜையே சேனை முதலியார் என்று சொல்லப்படுகின்ற சகல விக்னங்களையும் களையக்கூடிய எம்பெருமானுக்கு சேனை தளபதியாக விளங்கக்கூடிய அந்த விஸ்வக்சேனர் என்று சொல்லக்கூடியவர் தான். அவருடைய அந்த நட்சத்திரத்தை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அவரை நாம் நாளைக்கு காலையில நினைக்கணும். துலாக தேதி நகரே பூர்வ ஆஷாட சமுத்பவம் பத்மா பதாம்புஜா சக்தம் சேனாதிபம் அகம்பஜே. என்ன அர்த்தம்? சேனாதிபம், சேனாதிபதி ஆழ்வாரை அகம் நான் பஜே பஜிக்கிறேன் பூஜிக்கிறேன்னு அர்த்தம். அந்த சேனை முதலியாரை நாளை நினைக்க வேண்டும். அதே மாதிரி ஜனநாச்சாரியார்னுட்டு ஒருத்தவர் இருக்கிறார். ஜனன்யாச்சாரியார் அப்படின்னுட்டு ஆய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆச்சாரிய இருதயத்துக்கு உரை செய்தவர், விளக்க உரை செய்தவர். அவரை நாம் நினைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாருங்க, நாளைக்கே உத்திராட நட்சத்திரமும் இருக்கு. அப்ப அந்த உத்திராட நட்சத்திரத்திலே அவதரித்தவர் யார்? உத்திராடம்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்? ஆள வந்தாருடைய ஞாபகம் வரணும் இல்லையா? ஆள வந்தாரே எம்மை ஆள வந்தாரே அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஆள வந்தாரைத்தான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். உத்திராட நட்சத்திரம். அந்த உத்திராட நட்சத்திரத்திலே வேறு ஒரு ஆச்சாரியரும் அவதரித்திருக்கிறார். அவர் யாருன்னு சொன்னா, ராமானுஜருடைய ஆச்சாரியராக இருந்த பெரிய நம்பி இருக்கிறார் இல்லையா? அந்த பெரிய நம்பியினுடைய திருக்குமாரர் ஸ்ரீ புண்டரீகாட்சர் என்னட்டு அவருக்கு திருநாமம். எவ்வளவு பேரு நம்ம இத்தனை பேருக்கும் தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். நம்ம ஆளவந்தார தெரிஞ்சுக்கிறதே பல பேருக்கு வந்து அவ்வளவு நினைவுல இருக்காது. அப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை ஆச்சாரியர்களை நினைச்சா அத்தனை ஆச்சாரியனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? யாருடைய அருள்? சேனை முதலியாருடைய அருள் நாளைக்கு கிடைக்கும், ஜனநாச்சாரியாருடைய அருள் நமக்கு கிடைக்கும், ஆளவந்தாருடைய அருள் நமக்கு கிடைக்கும், பெரிய நம்பி அவருடைய அருள் கிடைக்கும், அவருடைய திருக்குமாரரான புண்டரீகாட்சனுடைய அருளும் கிடைக்கும். காரணம், நம்ம ஆச்சாரியனை நினைச்சுதான் எம்பெருமானை நினைக்கணும். ஆச்சாரியனை நினைச்சுதான் என்னுயிர் தந்தளித்தவரை சரணம்புக்கு யானடைவேன் அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் தந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர்க்கு உரைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று வரை முன்னிட்டு. திருமகள் வந்துருது இல்லையா நாளைக்கு பூராட நட்சத்திரம். இன்னமுத திருமகள் என்று வரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடியை அடைகின்றேனே. என்ன அற்புதமான பாசுரம் பாருங்க. இந்த பாசுரத்தை சொன்னாலே நமக்கு எல்லா ஆச்சாரியனுடைய திருநாமமும் வந்துவிடும். அதை சொன்ன புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். நாளைக்கு பிரதானமா நம்ம ஆளவந்தாருடைய உத்தராடத்தை எடுத்துக்கிட்டு அவருடைய வாழி திருநாமத்தை காலையிலும் மாலையிலும் ஒரு எட்டு வரி தான், சின்ன சின்ன வரி, அவருடைய பெருமை, அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் அதுல இருக்கு. அதை சொல்லி நம்முடைய பூஜையை நாம் நிறைவு செய்யலாம். மச்சனையும் மதிலரங்கர் வாழ்வித்தான் வாழியே, மச்சனையும் மதில் அரங்கம் வாழ்வித்தான் வாழியே, மறை நான்கும் ஓருருவில் மகிழ்ந்து கற்றான் வாழியே, பச்சையிட்ட ராமர் பதம் பகரும் அவன் வாழியே, பாடியத்தோன் ஈடேற பார்வை செய்தான் வாழியே. பாடியத்தோன் என்ன பாஷ்யக்காரர் ராமானுஜர். அந்த ராமானுஜரை ஆம் முதல்வன் இவன் ஆளவந்தாரும் ராமானுஜரும் ஒத்தவர்கள் ஒத்தவர் பார்த்துக்கிட்டாங்களே தவிர, நயன தீட்சைன்னு சொல்லுவோம், கண்ணாலேயே பார்ப்பதன் மூலமாக ஒரு ஆச்சாரியன் தன்னுடைய சிஷ்யனை வழிக்கு கொண்டு வருகின்றான், அவரை திருத்தி தம்முடைய வழிக்கு கொண்டு வருகின்றான் அப்படின்னுட்டு அர்த்தம். ஆகையினால ஸ்ரீபாஷ்யக்காரரான அந்த ராமானுஜர் ஈடேறன்னா அவர் மட்டும் ஈடேற கிடையாது, இந்த எல்லா உலகங்களும் ஈடேறன்னுட்டு அதுல அர்த்தம். ஏனென்றால் இந்த உலகம் ஈடேற வேண்டும் என்று சொன்னால் ஆம் முதல்வன் இவன். நம்ம என்ன நினைப்போம், ராமானுஜர் உய்வதற்காக அப்படின்னுட்டு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. அந்த வரிக்கு சூட்சுமமான ரொம்ப அற்புதமான பொருள். பாடியத்தோன் ஈடேற பார்வை செய்தோன் வாழியே. ஆம் முதல்வன் அவ்வளவு ஜாஜ்வல்யமா இருக்கிறாரே, யார் இவர்? இவர் யாதப்பிரகாசரிடம் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினைச்சவனே மனசுல ஒரு புள்ளி போட்டு வச்சுட்டார். நாளைக்கு இவர்தான் வைணவத்தை காப்பாற்றுவதற்காக திருவரங்க செல்வமுற்றும் திருத்தி வைப்பதற்காக லோக குருவாக விளங்கக்கூடியவர்னு. அப்படிப்பட்ட பாடியத்தோன் ஈடேற பார்வை செய்தோன் வாழியே. கச்சி நகர் மாயன் இரு கழல் பணிந்தோன் வாழியே. கடக உத்திராடத்து கால் உதித்தான் வாழியே. கடகம்னா ஆடி மாசம், ஆடி மாசம் தான் வருது. ஆனா ஒவ்வொரு உத்திராடமா அவரை நினைக்கணும். கடக உத்திராடத்து கால் உதித்தான் வாழியே. அச்சமர மனமகிழ்ச்சி அடைந்திட்டான் வாழியே. எவனுக்கு அச்சம் இல்லையோ, எவனுக்கு பகவான் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கிறதோ அவனுக்கு எதிலேயும் அச்சம் வராது. அச்சமர மனமகிழ்ச்சி அடைந்திட்டான் வாழியே. ஆள வந்தார் தாழ் இணைகள் அனவரதம் வாழியே. எப்பொழுதுமே அவருடைய இருவடி தாள்களை நினைத்துக் கொள்ள வேண்டும். திருக்கோட்டியூர் நம்பி இடத்திலே போய் ஒருத்தவர் கேட்டாராம், நீங்க சதா என்ன நினைப்பீங்கன்னுட்டு. அவர் சொன்னாராம், எங்க ஆள வந்தார் நீராடுவார் இல்லையா, நீராடும் போது முங்கி குளிப்பார் இல்லையா, முங்கி குளிக்கும் போது அவருடைய முதுகு தெரியும் இல்லையா, அந்த முதுகு ஒரு ஆமை தண்ணீரில் மிதப்பதை போல இருக்கும் இல்லையா, அதைத்தான் நான் நினைத்துக் கொள்வேன் என்னாராம். அதனால தான் சொல்றாரு, ஆள வந்தார் தாளிணைகள் அனவரதம் வாழியே. என்ன அற்புதமான நாள். நாளைக்கு இந்த பாசுரத்தை சொல்லுவோமா?